ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video like பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோலாம் நான் எதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, ஹீரோ அந்த தாத்தா கிட்ட இருந்து கொஞ்சம் சக்தியை வாங்கிட்டு நேராக வரான். முசுக்கி கிட்ட வந்து இங்கே என்ன நடந்துச்சுன்னு கேட்கும்போது, அட எல்லாம் உன்னால தான், நீ பண்ண வேலையால் தான், நீ காணாமல் போனதுமே இவங்க தான் உன்னை கடத்திருப்பாங்கன்னு நினச்சி ஹீரோயின் இவங்க கிட்ட சண்டைக்கு போயிட்டான். ஆனால் அவங்க ஹீரோயினை தாக்கி கட்டி தொங்க விட்டுட்டாங்க அப்படின்னு முசுக்கி சொல்கிறான். என்ன சொல்கிற, இப்போ ஹீரோயின் எப்படி இருக்கா அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது, அவ நல்லா தான் இருக்கா, ஆனால் அவளை கூட்டிகிட்டு போக தான் இப்போ இவங்க எல்லாம் வந்திருக்காங்க. இந்த போட்டியில் நம்ம தோத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஹீரோயினை கூட்டிகிட்டு போயிடுவாங்க அப்படின்னு இளவரசி சொல்கிறா. சரி அப்படின்னா அந்த போட்டியில் நான் போய் கலந்துக்கிறேன் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். உடனே டைமா சொல்கிறான், இல்லை உங்ககிட்ட அவங்கள வின் பண்ணுற அளவுக்கு சக்தி கிடையாது அப்படின்னு சொல்கிறான். இல்லை என்கிட்ட ஒரு சிறப்பு பவர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ போகிறான். நீ தான் ஹீரோயின் அடிச்சு அப்படின்னு அந்த அசிஸ்டண்ட்டை கேட்கும்போது, ஆமாம் நான் சொல்கிறது கேளு, அவள் தான் முதல்ல தாக்குதல் நடத்துகிறான், அதனால தான் நாங்கள் அடித்தோம் அப்படின்னு அந்த அசிஸ்டன்ட் சொல்கிறான். உடனே ஹீரோ அவங்ககிட்ட இருக்கிற அந்த தாத்தா கொடுத்த பவரை யூஸ் பண்ணி அவனை பீட் பண்ணிடுறான். அந்த வந்தவனும் சொல்கிறான், இல்லை இவன் ஏதோ ஏமாத்திருக்கான், இவனால் எப்படி இது முடிஞ்சது அப்படின்னு கேட்கும்போது மாஸ்டர் சொல்கிறாரு, அதான் நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் ஜெயிச்சிட்டோம்ல, இப்போ ஹீரோயினை விட்டு நீங்கள் எல்லாரும் போங்கன்னு சொல்லிடுறாரு. அவங்களும் இங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ நேராக ஹீரோ ஹீரோயினை போய் பார்க்குறான். அங்கே ஹெட் மாஸ்டரும் வராரு. நடந்த எல்லாத்தையும் ஹீரோ எல்லார்ட்டையும் சொல்லிட்டு நான் அந்த தாத்தா கூட கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறான். ஹீரோயின் சொல்கிறா, இல்லை நானும் உன் கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கூடவே வரா. இப்போ தாத்தாவோட இடத்துக்கு இவங்க ரெண்டு பேருமே வந்துடுறாங்க. இப்போ தாத்தா சொல்கிறாங்க, சரி நீ உன்னோட வேலையை ஆரம்பின்னு சொன்னதும் ஹீரோ ஹீரோயினை பார்த்து நீ கொஞ்ச நேரத்துக்கு வெளியே இரு அப்படின்னு சொல்கிறான். ஆனால் ஹீரோயின் இல்லை நான் போக மாட்டேன், நான் உன் கூடயே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறா. சரின்னு ஹீரோவும் அவனோட அந்த கொடி சக்தியை யூஸ் பண்ணி ரெண்டு பேர் ரத்தத்தையுமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ண ஆரம்பிக்கிறான். ஆனால் இதில் ஹீரோ அவனோட சோல் பவரை யூஸ் பண்ணணும். அதனால் அவன் முழுசாக ரொம்பவே டயர்டாக ஆரம்பிக்கிறான். அவனோட ஒட்டுமொத்த சக்தியுமே இந்த ப்ராசஸில் அவன் செலுத்துகிறான். இதை பார்த்துட்டு ஹீரோயின் கேட்குறா, தாத்தா இவன் என்ன பண்ணுறான் என்னாச்சுன்னு கேட்கும்போது, இந்த விஷயத்தை பண்ணுறதுக்கு கண்டிப்பாக அவனோட சோல் பவரை யூஸ் பண்ணணும், அவனோட ஒட்டுமொத்த பவரையுமே யூஸ் பண்ணிட்டான், அதான் அவன் ரொம்ப வீக் ஆகிறான் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. என்ன அப்படின்னா இதை நிறுத்திடலாமா அப்படின்னு ஹீரோயின் கேட்கும்போது, இப்போ நம்ம இதை நிறுத்தணும் அப்படின்னா ரெண்டு பேருமே இறந்து போயிடுவாங்க அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. அப்படின்னா நான் என்னோட சோல் பவரை நான் ஹீரோவுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. லூசா நீ நம்மளோட ஆன்ம பவரை யாருக்கும் யாராலையும் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. ஆனால் என்னால் முடியும் அப்படின்னு ஹீரோயின் சொல்லிட்டு நான் ஹீரோவை காப்பாற்ற என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு அவளோட சோல் பவரை கொடுக்க ஆரம்பிக்கிறா. அப்போது அவளோட சோல் ரிங்ஸ் எல்லாமே ஒன்று ஒன்றா மறைய ஆரம்பிக்குது. இதை பார்த்துட்டு தாத்தா சொல்கிறாரு, இல்லை வேண்டாமா இதை நீ நிறுத்துரு அப்படின்னு சொல்கிறாரு. முடியாது, என்னோட உயிரை காப்பாற்ற எத்தனையோ டைம் ஹீரோ வந்திருக்கான், இன்னைக்கு ஏன் உயிர் போனாலும் பரவாயில்ல நான் அவனை காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்கிறா ஹீரோயின். அதே நேரத்தில் அந்த இடத்துக்கு மாஸ்டரோட நாய் சக்தியை யூஸ் பண்ணி அங்கே வந்துடுறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட தாத்தா அவங்கள பார்க்க வெளியே வர்றாரு. அதே மாதிரி ஹீரோயினும் அவளோட ஒட்டுமொத்த சக்தியும் ஹீரோக்கு கொடுத்ததுனால அவகிட்ட இருந்த அந்த 3 சோல்ரிங்குமே அழிஞ்சு போகுது. அப்படியே ஹீரோயினும் மயக்கம் போட்டு கீழே விழுறா. அதே நேரத்தில் மாஸ்டர்ஸ் வந்திருந்தாங்க இல்லையா, அவங்கெல்லாம் தாத்தா கிட்ட கண்டிப்பாக அவங்கள விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
தாத்தா இப்போதைக்கு முடியாது அப்படின்னு சொன்னோடனே 3 பேருமே அவங்களோட பவரை ஒன்றா சேர்த்து தாத்தா கிட்ட சண்டைக்கு அனுப்புகிறாங்க. ஆனாலும் தாத்தா ஈஸியாக அதை சமாளிச்சிடுறாரு. இப்போ அந்த தாத்தா அவரோட விஷத்தை அவங்க 3 பேருக்குள்ளேயும் அனுப்பலான்னு நினைக்கும் போது கரெக்டாக ஹீரோ வந்து அந்த இளவரசி பொழைச்சிட்டா அவளுக்கு பிரச்சனை இல்லை போய் பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே தாத்தாவும் அதை நிறுத்திட்டு அப்படியே இளவரசியை பார்க்க போகிறாரு. ஹீரோவும் மாஸ்டர்ஸ் கிட்ட வந்து எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறான். இப்போ ஹீரோவும் நேராக உள்ளே வரான். அந்த தாத்தா கிட்ட ஹீரோயினுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். இந்த பொண்ணு ரொம்ப வித்தியாசமானவளாக இருக்கா, ஏன்னா யாராலையுமே அவங்களோட ஆன்ம பவரை இன்னொருத்தருக்கு கொடுக்கவே முடியாது. ஆனால் இந்த பொண்ணு நீ அந்த பிளட்டை இன்டர்சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கும்போது உனக்கு அவளோட ஆன்ம பவரை அவள் கொடுத்தா, அதனால தான் அவன் மயக்கம் போட்டு விழுந்துட்டா அப்படிங்கிற மாதிரி தாத்தா சொல்கிறாரு. ஹீரோவுக்குமே இது ஆச்சரியமாக தான் இருக்குது. இப்போ ஹீரோயின் கண்ணை திறந்ததுமே ஹீரோ சொல்கிறான், நீ என்கிட்ட இருந்து ஆன்ம பவரை உனக்கு எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறான். ஆனால் ஹீரோயின் ட்ரை பண்ணி பார்க்குறா, முடியல. ஏன்னா ஒருத்தர்கிட்ட இருந்து நம்ம பவர் எடுக்கணும்னா ஏற்கனவே நம்மக்கிட்ட சோல்ட்ரிங் கண்டிப்பாக இருக்கணும். ஆனால் ஹீரோயின் அவளோட 3 சோல்ட்ரிங்கையுமே இழந்துட்டா ஹீரோக்கு ஹெல்ப் பண்ணும்போது. அதனால அவளால் ஆன்ம பவரை எடுத்துக்க முடியல. இப்போ ஹீரோ தாத்தாவை தனியாக கூட்டிகிட்டு போய் ஹீரோயினை சரி பண்ண முடியுமா அப்படின்னு மாதிரி கேட்குறான். இல்லை, அதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி தான், ஏன்னா அவள் மொத்த பவரையும் உனக்கு கொடுத்துட்டா, அதனால கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அப்படின்னா நான் உங்ககிட்ட 2 ஹெல்ப் கேட்டலாம், அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது, சாரி தம்பி, என்கிட்ட 2000 பொற்காசுலாம் கிடையாது, நான் ஒரு அரச குடும்பத்தோட மெயின் ஆள் தான், எனக்கு சாப்பாடு மட்டும் தான் போடுவாங்க, என் கையில் காசெல்லாம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நீ சொன்னல ஒருத்தனை வந்து கடத்தணும் வசியப்படுத்தினவன அப்படின்னு, அதுவும் என்னால் பண்ண முடியாது அப்படின்னு தாத்தா சொல்லிடுறாரு. அப்போ நீங்கள் என்னை ஏமாத்திட்டீங்களா அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது, இல்லை இல்லை நான் உனக்கு வேற ஒரு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு ஹீரோ ஹீரோயின் 2 பேரையுமே இன்னொரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. இது ஏற்கனவே முன்னாடி ஒரு மலைப்பகுதியாக இருந்துச்சு, ஒரு சண்டை நடந்ததுனால இந்த இடம் இப்படி அழிஞ்சு போன மாதிரி ஆயிடுச்சு. இங்கே நிறைய அரிய வகை மூலிகைகள் இருக்குது, நீ அதெல்லாம் எடுத்துகிட்டு போய் விற்று காசாக்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு போர்ட்டல் இருக்குது, இந்த போர்ட்டலுக்குள்ளே எத்தனையோ தடவை நான் உள்ளே போக முயற்சி பண்ணியிருக்கேன், என்னால் போகவே முடியல அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. ஹீரோவும் அந்த போர்ட்டலில் போய் கை வைக்கிறான். அவனோட கை உள்ளே போகுது. அவன் கனவுல ஒரு வாய்ஸ் கேட்கும் இல்லையா, ஃபீமேல் வாய்ஸ், அது அந்த போர்ட்டலுக்குள்ளே கேட்குது. ஹீரோக்கு ஆச்சரியமாக இருக்குது. அந்த வாய்ஸ் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, உன்னோட கொடி சக்தியை உள்ளே விடு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கோம். அதே மாதிரி ஹீரோவும் அவனோட கொடி சக்தியை அந்த போர்ட்டலுக்குள்ளே அனுப்புகிறான். இப்போ ஹீரோவாலையும் ஹீரோயினாலையும் அந்த போர்ட்டலுக்குள்ளே போக முடியுது. அந்த போர்ட்டலுக்குள்ளே ஹீரோ ஒரு கனவுல ஒரு உலகத்தை பார்ப்பான் இல்லையா, அந்த உலகம் அப்படியே அங்கே இருக்குது. அங்கே ரொம்பவே அரிய வகை மூலிகைகள் நிறைய இருக்குது. ஹீரோக்கும் புரிஞ்சிருது இந்த போர்ட்டல் நம்ம கனவுல பார்த்த இடம் தான் அப்படிங்கிறது. நிஜமாவே இந்த போர்ட்டலை உருவாக்குனது ஹீரோவோட அம்மா தான். அவனோட அந்த ப்ளூ சில்வர் பிளான்ட் தான் இந்த இடத்தோட சாவியும் கூட. இப்போ அந்த போர்ட்டல் உலகத்தில் ஒரு குரல் கேட்கும் இல்லையா, அதோட ஆன்மா பேச ஆரம்பிக்குது. உடனே ஹீரோயின் இது அழகா இருக்கே அப்படின்னு அதை தொட போறா. அவளுக்கு அப்படியே மயக்கம் வந்தது, மயக்கமாயிடுறா. டேங்க்சன், ஃபைனலாக நீ என்னை பார்க்க வந்துட்டியா அப்படின்னு அந்த வாய்ஸ் கேட்குது. யார் நீங்கள் அப்படின்னு கேட்குறான் ஹீரோ. நான் உன்னோட அம்மா. அம்மாவா? பொய் சொல்லாதீங்க, அம்மா விஷயத்தில் என்கிட்ட விளையாடாதீங்க அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். இங்கே பாருப்பா, உனக்கு என்கிட்ட கேட்க நிறைய கேள்வி இருக்கும், ஆனால் உன்னோட கேள்விக்கு பதில் சொல்ல எனக்கு டைம் இல்லை. ஏன்னா நான் இங்கே ஒரு ஆன்மாவா மட்டும்தான் இருக்கேன். ஆனால் உங்களை பற்றி எங்கள் அப்பா என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு ஹீரோ சொல்லும்போது, இல்லை நான் சாகிறதுக்கு முன்னாடி என்கிட்ட இருந்த அந்த ப்ளூ சில்வர் பிளான்ட்டோட விதையும் உனக்குள்ளே விதைச்சேன், அதனால தான் இந்த போர்ட்டலுக்குள்ளே உன்னால் வர முடிஞ்சிருக்கு.
நீ உன்னை பிறந்ததுமே உன்னை பார்த்து நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனால் ஒரு அம்மாவா உன் கூடவே என்னால் இருக்க முடியல. என்னால் இப்படி ஒரு ஆபத்தும் உனக்கு உருவாயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் என்னை பற்றின உண்மைகளை உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு உங்கள் அப்பா கிட்ட நான் தான் சொன்னேன். என்னை மன்னிச்சிருப்பா. அது மட்டும் இல்லாமல் சுவாந்தியன் அப்படிங்கிற ஒரு மர்ம கலையை நீ கண்டிப்பாக கற்றுக்கணும். அதை கற்றுக்கிட்டு நீ ஒரு பெரிய சோல் மாஸ்டர் ஆகணும். ஹீரோ அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத அடுத்த பகுதியில் பார்க்கலாம். பாய்.